எனக்கு 23வது குருமாசம் அதைத்தான் செய்கிறார். பக்கத்துல வந்து வச்சுட்டு கண்ணால பார்க்கிறாங்க. அந்த கண்களில் இருந்து ஒளி மயமாக வந்து எனக்கு அருள் கிடைக்கிறது. இதுதான் நடக்கும். குரு தானாக வரணும், அவர் தன்னுடைய திரு கண்ணால நம்மளை பார்க்கணும். அதுதான் தீட்சை. அதை இங்க சொல்ற, ஒளியை ஆகி வந்து ஒளிசை மானுடமாக நோக்கியும். ஒளிசை மானுடம் என்ன காரணம் கேட்டீங்கன்னா, நாம மனிதர்கள், நமக்கு மட்டும் பெருமான் ஒரு பெரிய உருவத்துல வந்தான்னா நம்ம என்ன கெட்டவா இருப்போம்? நமக்கு என்ன உணர்வு வரும்? கடவுள் என்ற உணர்வு வருமா? பயம் வரும். நமக்கு கடவுள் வர வேண்டும் என்றால் நம்மை போலவே ஒரு உருவத்துல வந்தாதான் நம்ம ஒத்துக்கொள்ள முடியும். ஒரு பூனை இருக்குது, அதுக்கு கடவுள் உண்டா இல்லையா? உண்டு. எலின்னு ஒண்ணு இருக்குது, அதுக்கு கடவுள் உண்டா இல்லையா? இப்ப எலிக்கு கடவுள் எப்படி வரணும்? எலி உருவத்தில் வரணும். பூனைக்கு கடவுள் பூனை உருவத்தில் வரணும். பூனைக்கு கடவுள், அதாவது எலிக்கு பூனை உருவத்துல கடவுள் போனா என்ன ஆகும்? அதுதான் நம்ம நல்லது இல்லையா? அதனால கடவுள் வருகின்ற பொழுது ஒளிமயமாக இருக்கக்கூடிய கடவுள் மனிதனுக்காக மனித வடிவில் வருகிறார். ஒளிசை மானுடம் ஆக வந்து நோக்கியும். அப்ப என்னுடைய நிலைமை என்ன சொல்றாரு? கீறு இல்லாத நெஞ்சு உடைய நாயினே. அவன் இடம் கண்டு கொள்ள முடியல, அவன் இறைவன் என்று உணர முடியல. கீறு இல்லாத நெஞ்சு உடைய நாயினே அப்படின்னு அர்த்தம். நெஞ்சு உள்ள இருக்கக்கூடிய அன்பு இருக்கக்கூடிய இடம், அன்பு ஊறுகின்ற இடம் இதயம், நெஞ்சு. அது என்ன உருகணும். ஆனா உருகலங்கிற கீறு இல்லாத நெஞ்சுன்னா உருகாத நெஞ்சு என்று பொருள். கீறு இல்லாத நெஞ்சு உடைய நாயினே என்ன பண்றான்? கடைய நாயினே. நீ நோக்குனா உன்னுடைய திருவடியை நான் அடையணும் இல்லை, நீ நோக்கிய பிறகு உன்னுடைய அருளை பெற்ற பிறகு நான் எங்க இருக்கிறேன்? உலகத்துலதான் இருக்கிற கடைப்பட்ட நிலையில உலக சுகத்தையே நோக்கி கொண்டு இருக்கிறேன். அதனால பட்ட கீழ்மையே, நான் கீழ்நிலையில தான் இருக்கிறேங்கிற. ஆனால் இந்த இடத்தை நாம் உண்மையாக ஏற்றுக்கொள்ள கூடாது. ஏ அப்படின்னு சொன்னா, மணிவாசகர் போன்ற உண்மையான இறை அடியார்கள் இதெல்லாம் அடையவே மாட்டார். அப்ப ஏன் சார் சொல்றாரு? நம்முடைய நிலைமையை தன் மீது ஏற்றிக்கொண்டு பாடுகிறார். இதை நம்ம எப்படி நோக்கணும்னு கேட்டா, நம்முடைய சைவர்கள் உலகத்தை புரிந்து கொண்டு, வாழ்க்கையை புரிந்து கொண்டு இந்த வாழ்வை உயிருடைய உயிரிக்காக பயன்படுத்த வேண்டும் என்றால் மூன்று நூல்களை கூர்மையா நுட்பமா படிச்சு ஆகணும். அதுல முதல் நூல் திருக்குறள், மூணாவது நூல் சிவஞான போதம்.
திருக்குறளை படிக்காம சிவஞான போதத்தை படிக்காம சைவத்தை விளங்கிக் கொள்ளவே முடியாது. இடையில ஒரு நூல் படிக்கணும், அதுதான் திருமுறை. ஆனா திருமுறை ஏராளமா இருக்குது, வாழ்நாள்ல படிச்சு முடிக்க முடியாது. நீங்க முற்றோதல் எத்தனாவது முற்றோதல் உங்க அமைப்புல? 20வது முற்றோதல். பொருள் உணரல. பொருள் உணர்ந்து படிப்பதற்கு ஆயுள் போதாது. அப்ப 12 திருமுறையை ஓதுவதற்கெல்லாம் வாழ்நாள் போதாது. அதுக்காக நம்ம என்ன பண்ண, நம்முடைய பெரியவர்களாம் ஒரு விழிப்புணர்வு இருக்கிறாங்க. இப்ப என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஞானசம்பந்த பெருந்தகை நாள்தோறும் பதிகம் பாட ஆரம்பிச்சுட்டார். அவங்க அப்பா என்ன பண்ணாரு, பையன் பாடின பதிகத்தெல்லாம் இவர் பாடி பாடி வழிபாடு பண்ண ஆரம்பிச்சாரு. நாளுக்கு நாள் பதிகம் பெருகிட்டே இருக்கு. ஒரு நேரத்துல அவங்க அப்பா யாரு, அவங்க அப்பா நான்
சிவஞானம்.
சிவஞானம்.
சிவபாத இருதயர். கொஞ்சம் கருத்துக்களோட பெயர்களை கொஞ்சம் நினைவு வைக்கணும். இந்த சிவபாத இருதயர் என்ன சொல்றாரு, அப்பா நீ பாட்டுக்கு பாடிக்கிட்டே போற, நீ பாடுற பதிகத்தெல்லாம் கேட்கிற பாடி வழிபாடு பண்ண நினைக்கிறேன், என்னால முடியல, எனக்காக ஏதாவது உதவி பண்ணு. அவர் பார்த்தாரு, இன்னும் நான் இன்னும் பல காலம் இருக்க போறேன், நிறைய பதிகளை பாடுவேன், எல்லாருக்கும் என்னால் பாட முடியாது, அது ஒரே ஒரு பதிகம் உனக்காக பாடுறேன், திரு எழுகூற்றிருக்கை என்று ஒரு பதிகத்தை பாடினார். என்றைக்கு எழுகூற்றிருக்கை, அந்த ஒரு பதிகம் பாடினால் ஞானசம்பந்த பெருமானுடைய 3 திருமுறையையும் பாடியதற்கு சமம். அப்படிப்பட்ட பதிகம். இதையெல்லாம் உணர்ந்துதான் நம்முடைய பெரியவர்கள் சொன்னாங்க, வழிபாட்டு நேரத்துல திருமுறையை நிறைய பாட முடியலன்னா அதுக்காக ஒன்றும் கவலைப்படாத, உனக்காக ஒரு வழி சொல்லிவிடும் என்று முன்னோர் பஞ்சபுராணம், தேவாரம், திருவாசகம்,
திருவிசைப்பா,
திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பெரிய புராணம்.
பல்லாண்டு, பெரிய புராணம்.
இந்த 5 நூலிலிருந்து 5 பாடல்கள் போதும். நமக்கு அவ்வளவுதான் முடியும். இப்ப அது கூட முடியல. அதனால நமக்கு இந்த பஸ்ஸை பிடிக்கிற அவசரத்துல அதுவும் முடியல. அதனால சிவாய நம்ம 5 ஓடிடு ஓடிட்டே உள்ளது. அது கூட நின்று ஓட முடியல, ஓடிட்டே அது பண்ணு நிலைமை அப்படி ஆயிடுச்சு. அதனாலதான் நான் சொல்ல வரேன், 12 திருமுறையை நம்மளால படிக்க முடியாது. அதனால ஒண்ணு ஞானசம்பந்தருடைய தேவாரம் 3 திருமுறையும் பாடுங்க, படிங்க. உங்க மனசுக்கு அது விருப்பமா இல்லையா விட்டுடுங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. மாணிக்க அவர்கள் திருவாசகத்தை பாருங்க. சில பேருக்கு இதுவும் தெரிய வராது. திருமூலருடைய திருமந்திரத்தை பாருங்க. ஞானசம்பந்த தேவாரம் அல்லது திருவாசகம் அல்லது திருமந்திரம், நீங்க எதை பிடிச்சாலும் கருத்து முழுமையாகும். ஒவ்வொன்றும் ஒரு மாதிரியா இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை. ஞானசம்பந்தருடைய தேவாரம் எப்படிப்பட்டது, திருவாசகம் எப்படிப்பட்டது, திருமந்திரம் எப்படிப்பட்டதுன்னு கொஞ்சம் நம்ம சிந்தித்தனா ஒரு பெரிய உண்மையை கண்டுபிடிச்சிடலாம். திருவாசகம் படிக்க படிக்க நம்முடைய மனசு உருக்கும். திருமந்திரத்தை படிக்க படிக்க அறிவு வளரும். ஞானசம்பந்த பெருமானை படிக்க படிக்க கோட்பாடுகள் எல்லாம் விளங்கும். ஞானசம்பந்த பெருமானுடைய தேவார கோட்பாடு.
மணிவாசகருடைய திருவாசகம் உள்ளத்தை உருக்கக்கூடியது. நம்முடைய திருமந்திரம் ஞானத்தை வாரி வழங்கக்கூடியது. ஏதாவது ஒண்ணு படிச்சா போதும். ஏன்னா ஞானம்தான் கிரியை, கிரியை தான் உங்களுக்கு அதாவது என்னது இச்சை. பெருமான் எப்படி இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி வெளியில வரா. இந்த மூணுக்கு தான் இந்த மூணு நூல், வேற ஒண்ணு. அது ஏதாவது ஒண்ணு படிச்சா போதும், அதை எல்லாம் படித்ததற்கு சமம். அந்த அனுபவத்தை பெறலாம். அந்த வகையில தான் நம்ம பார்க்கணும். இப்ப நமக்காக சொல்லுகிறார். அவர் ஒண்ணும் கடையெல்லாம் கிடையாது, கீழ்ப்பட்ட நிலையில இல்லை, அவர் உயர்ந்த நிலையில எப்பொழுதும் இருக்கிறார். ஆனா என்ன ஒரே ஒரு குறைபாடு, பெருமான் வந்து எல்லா அன்பர்களுக்கும் உடனடியா திருவடியில இடம் கொடுத்துட்டான். ஆனா இவருக்கு கொடுக்காம இங்கேயே இருந்து சொல்லி அது ஒன்றுதான் அவருக்கு வரும். அதை தாங்க முடியாமதான் தன்னை கீழ்ப்படுத்தி கொண்டு மக்களுடைய நிலைகளை எல்லாம் தன் மீது ஏற்றுக்கொண்டு பாடுகிறார். இப்படி நம்ம பார்க்கணும். அடுத்த பாட்டு, இரண்டாவது பாட்டு. மையிலங்கு நற்கண்ணி பங்கனே. அதாவது உலகத்தில் இருக்கிற பெண்கள் மட்டும் இல்ல, கண்ணுக்கு மை தீட்டுவது, இறைவியே தீட்டிக் கொள்கிறார். இறைவியே கண்ணுக்கு மை தீட்டுகிறார். உடனே நம்ம என்ன நினைக்கிறோம்னா ஹைடெக்ஸ், இன்னும் வேற என்னமோ பேர். இதெல்லாம் மையம் கிடையாது. மையை தயாரிக்கிறதுக்கு ஒரு முறை இருக்கு. அதெல்லாம் எளிதில் பெண்கள் வீட்டில் செய்யலாம். யாரும் அதெல்லாம் அக்கறை காட்ட மாட்டேங்கிறாங்க. விளக்கு, நல்ல விளக்கு, விளக்கெண்ணெயில அந்த விளக்கு எரியணும். அதனுடைய புகை படிக்கிறதுன்னா அந்த புகையை படிக்க வச்சு அதை எடுத்தீங்கன்னா அதுதான் உண்மையான கண்மை. அந்த மையை தீட்டணும். எதற்காக இதெல்லாம் நம்ம முன்னோர்களோட முட்டாள் கிடையாது. இந்த கண் இருக்குது, கண்ணு மட்டும் இல்லை, உடம்பு முழுக்க வேலை செய்தா வேலை செய்ய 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 சூடு ஏறும். நல்ல ரெண்டு வச்சு நம்ம உடம்புல சும்மா இருக்க முடியாது. நம்ம எதாவது செய்துட்டு தான் இருக்கிறோம். அது பெண்களுக்கு வந்து பழைய காலத்துல என்ன முறைன்னா, வீட்டில் இருந்து வாழ்வதுதான் பெண்கள். இன்னைக்கே பெண்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னா பெண்களுக்கு நிறைய காசு இருக்குது இப்போ, அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஆனால் பெண்களால நல்ல வாழ்க்கை வாழ முடியும், நிம்மதி இருக்க முடியும். இதெல்லாம் என்ன காரணம் என்று சொன்னால், வீட்டில் இருந்து வாழ வேண்டிய பெண்கள் இப்ப வெளியில வந்து வாழ்கிறார்கள். இதெல்லாம் எதனால வந்தது? இந்த திருமுறையெல்லாம் படிச்சா போய் ஆகாது. எவனும் வெளிநாட்டுக்காரெல்லாம் வந்து சொல்றான், அதெல்லாம் கேட்டால் இப்படித்தான் ஆகும். எவனோ சொல்லிட்டான், ஆண்களை நம்பாதே, ஓன் காலில் நீ நில்லு, அது எவனோ சொல்லி கொடுத்துருக்கான். அதை தான் எல்லாரும் பின்பற்றுகிறார். யாரையும் நம்பக்கூடாது. நம்ம வாழ்க்கை நடத்தணும்னா நம்ம கிட்ட நம்ம காசு இருக்கு.
இதனுடைய விளைவு தான் இன்னைக்கு இருக்கிற அவங்கம். காசை வச்சுக்கிட்டெல்லாம் வாழ முடியாதுங்க, அன்பை வச்சுக்கிட்டு தான் வாழ முடியும். நீங்க எப்படி ஆராய்ந்து பார்த்தாலும் இதுதான் உண்மை. காசை வைத்துக் கொண்டு வாழவே முடியாது. அதுக்காக காசு இல்லாமலும் வாழ முடியாது. இப்ப என்ன பொருள்? அளவோட காசு வேணாம். காசு எதுக்காக? புறப்பொருளை வாங்குவதற்காக. அவ்வளவுதான் காசு. காசு என்னங்க பண்ணும்? புறப்பொருளை வாங்குவதற்கு அது பயன்படும், அவ்வளவுதான். ஆனால் அரிசியை வாங்கிடலாம், சோறு யாரு பண்றது? அது அன்பா செய்யணும் இல்லை. ஓட்டல் சாப்பாட்டுக்கு வீட்டு சாப்பாட்டுக்கு என்ன வேறுபாடு?
அது அன்பா போடுவாங்க.
ஓட்டல் சாப்பாடு வெந்திருக்கும், வேகாமலும் இருக்கும். வீட்டிலையும் வெந்திருக்கும், வேகாமலும் இருக்கும். ஆனாலும் அன்பு இருக்கும், அன்பு கலந்திருக்கும். அதுதான் அடிப்படை. வீட்டு சாப்பாடு நன்றாக இருப்பதற்கு காரணமே வீட்டுல அதை செய்கின்ற பெண்கள் அன்போடு செய்கிறார். அன்புதான் வாழ வைக்குமே தவிர காசெல்லாம் வாழ வைக்காது.
ஐயா, காசு இருந்தாதான் அன்பும் கூட சேர்ந்திருக்கும்.
அது வந்து அதுக்கு அன்புன்னு பேரு இல்லை, அதுக்கு பேரு வணிக பம்புன்னு பேரு.
அன்பு மட்டும் வச்சுக்கோங்க ஐயா. காசு இல்லாத அன்பு வெறும் அன்பு வச்சுங்க, காசு இருந்தாதான் அரிசி வாங்கி
அது அன்புக்கு இல்லை. இல்ல, நீ உண்மையா அன்பு செலுத்துங்க, உங்களுக்குரிய காசு வரும்.
இரண்டுமே இருக்கணும் ஐயா.
இல்ல இல்ல, அன்புதான். அன்பு இருந்தா காசு, தேவையான காசு வரும்.
அன்புக்கு அப்புறம் தான் காசு.
வள்ளுவர் அழகாக திருக்குறள் சொல்லுகிற இந்த உடம்பு எதற்காக? இதுல எலும்பு இருக்குது, எலும்பு இல்லைன்னா உடம்பு கிடையாது. அவர் சொல்றார், இந்த எலும்போடு இந்த உயிருக்கு தொடர்பு எதனால் என்றால் இந்த உயிர் அன்போடு தொடர்பு கொள்வதற்காக என்று விளக்குகிறார். அன்பு தாங்க அடிப்படை. நீங்க உண்மையா நேசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு தேவையானது கிடைக்கும். நீங்க அனுபவத்துலதான் பார்க்கணும். நான் அப்படிதான் இருக்குது. இல்லை, பெருமாளை நேசிங்க, கூட இருக்கிற குடும்பத்தில் உள்ளவர்களை நேசிங்க, எல்லாரையும் தொடர்புடைய அத்தனை பேரையும் நேசிங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப நாம என்ன நினைக்கிறோம், அவன் நல்லா இருக்கக்கூடாது, இவன் நல்லா இருக்கக்கூடாது, நான் மட்டும் அது எப்படி சார் சாத்தியம்? எவனுமே நல்லா இருக்கக்கூடாது, நான் நல்லா இருக்கக்கூடாது, சாத்தியமே கிடையாது. இப்ப அன்புதான் அடிப்படை. அந்த அடிப்படையில தான் எதுக்கு இவ்வளவு கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம்னா, அந்த மை திட்டுற கதை. இந்த மை எதற்காக என்றால், இந்த கண்ணு வேலை செய்ய விழித்துக் கொண்டிருக்கின்ற பொழுதெல்லாம் இது வேலை செய்து கொண்டிருக்கிறது. வேலை என்பது இயக்கம். இயக்கம் நடக்க நடக்க சூடு ஏறும். இந்த சூடு ஏறக்கூடாது, அந்த சூட்டை தணிக்கணும். அதுக்கு தான் மை தீட்டுவது. இப்ப மை தீட்டுவது என்பது அழகுக்கு என்று ஆகிவிட்டது. எல்லா கருத்துக்கள்லாம் மாறிக்கிட்டே இருக்கு. அப்ப மை தீட்டணும். இதெல்லாம் நமக்கு வழிகாட்டுறதே இறைவிதான். அவர் உணர்த்தினால் ஒழிய ஒன்றையும் உணர முடியாது. எதுக்கு சார் இறைவெல்லாம் மை தீட்டுறா, வேற யாராவது மயக்கிறதுக்கு செய்யறாளா அப்படின்னு சிந்தனை வரும்.
அது அல்ல கருத்து. கண்கள் சூடு ஏறும், அந்த சூட்டை குறைப்பதற்கு மைதிட்டம். இதை சொல்லுகிறார். மையிலங்கு நற்கண்ணி. கண்ணி என்பதற்கு மூணு சுழி இன்னும் போட்டிருக்க, ரெண்டு சுழி கிடையாது. ரெண்டு சுழி பெற்றா கன்னி, கன்னி பெண்ணுன்னு மாறிடும். அவ மனைவி என்ற அர்த்தத்தை தராது. ஆனா இறைவி சிவனுக்கு மனைவி. அதனால இது ரெண்டு சுழி இல்லை, மூணு சுழி. இப்போ மூணு சுழிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில, அதாவது தொடக்க நிலையில இயற்கையோடு இயைந்த வாழ்க்கையில மனித உடம்பு பூவுக்கும் தொடர்பு உண்டு. எனவே அந்த காலத்துல ஆண்களும் மாலை அணிந்திருந்தார்கள், பெண்களும் மாலை அணிந்திருந்தார்கள். கழுத்துல மாலை போட்டுக்கிட்டா அதுக்கு தார்னு பேர், தலையில மாலையை சூடிக்கொண்டா அதுக்கு கண்ணின்னு பேர். இப்ப இந்த வார்த்தை என்ன? மையிலங்கு நற்கண்ணி, மையையும் தீட்டுகிறார், அதே நேரத்துல தலையில பூவையும் மாலையாக வைத்திருக்கிறார். அப்ப என்ன ஆகும்? இந்த சூடு ஏற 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 சூட்டெல்லாம் தனிச்சுக்கிட்டே இருக்கும். நம்முடைய முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த அத்தனை வாழ்க்கை முறைகளும் நம்முடைய உடல் நலத்திற்காக. அந்த கண்ணோட்டத்துல பார்க்கணும். மையிலங்கு நற்கண்ணி பங்கனே வந்து என்னை பணி கொண்டபின், அவனா பரத்திலிருந்து பெருமான் கையிலில் இருந்து இறங்கி திருப்பெருந்துறைக்கு வருகிறான். வந்து என்னை பணி கொண்டபின், இவரை ஈர்த்து ஆட்கொண்டு அருள் வழங்கி விட்டார். அதற்கு பின்னால மழை கை இலங்கு பொற்கிண்ணம் என்றாரா. ஒரு பெரிய உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, இறைவன் வருவான், அப்பொழுது நம்மால் உணர முடியாது. ஆனா இறைவன் உடனடியாக மறைந்து விடுவான், அதற்கு பின்னால உணர முடியும். நம்முடைய திருவாசகத்திலேயே ஒரு கருத்து வருகிறது, நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி. இது உண்மையா பொய்யா?
உண்மை.
நம் இல்லங்கள், நம்முடைய வீடு, நம்முடைய வீட்டுல பெருமான் எழுந்தருளுகிறார். அப்ப என் வீட்டுக்கு 3 முறை வந்திருக்கிறான் பெருமான். ஆனா இதே கருத்தான், அவன் வந்த பொழுது என்னால உணர முடியும், மறைந்த பிறகு உணர்கிறேன், தேடினா கிடைக்கும். அதைத்தான் இங்க சொல்ல வருகிறார். மையிலங்கு பொற்கிண்ணம் என்றால் மழை அந்த